வணக்கம், இது தமிழ்குரலின் மெய்ப்பட பேசு. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய பத்திரிகையாளர் மற்றும் வழக்கறிஞர் ஐயா திருமிகு CS Koteeswaran அவர்கள். சார் வணக்கம் சார்.
நேயர்களுக்கும் நெறியாளருக்கும் வணக்கம்.
RSS மிக தீவிரமாக அந்த பேஸ்ல இருந்து வளர்ந்த 2 முதலமைச்சர்கள், அவங்களுக்கு முதலமைச்சராக நீங்கள் தொடர வேண்டாம்னு மோடி அமித்ஷாவும் கொடுத்த காலை எடுத்துக்கிட்டவங்க எம்பியாக இறங்குகிறார்கள். மத்திய பிரதேசத்தில் Shivraj Singh chouhan, Manohar Lal Khattar ஹரியானால. இவங்க 2 பேருமே எம்எல்ஏவை கட்டார் ராஜினாமா பண்ணிட்டார், சௌஹான் பண்ணிட்டாரான்னு தெரியல. இப்போ இதுவே RSS கால். அடுத்தது பிரதமராக ஒருவேளை இவர் ஜெயிச்சாலும் கூட எதிர்கட்சி தலைவருங்கிற இடத்துக்கு கொடுக்குற ஐடியா இல்லைங்கிற மாதிரியான ஒரு காலும் பேசப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை சார்?
இல்லைங்க, RSS வந்து ஒரு இயக்கம். RSSக்கு வந்து ஒரு பெரிய என்ன சொல்கிறது, இப்போ கான்ட்ராக்ட் கொடுக்கணும், பல்லாயிரக்கணக்கான கோடி சம்பாதிக்கணும், அந்த எண்ணம்லாம் இருக்காது. அவங்களுக்கு வேண்டியது என்னென்னா, இது இந்து நாடாக இருக்கணும், இந்து ராஷ்டிராவாக இருக்கணும், அதற்கு என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணணும், அதுதான் அவங்களோட சிந்தனை. அப்போ RSSக்கு வேண்டப்பட்ட முதலாளி, RSSக்கு வேண்டப்பட்ட தொழிலதிபர், RSSக்கு வேண்டப்பட்ட ஒரு அதிகாரி அப்படிலாம் இருக்க மாட்டாங்க. இதெல்லாம் வந்து மோடிஜி அவர்கள் அவர்களுக்கு உருவாக்கி விட்டது. உதாரணத்துக்கு ஒரு 2 பேரை சொல்கிறேன், ஜெய்சங்கர் மேனன், நிர்மலா சீதாராமன். இவர்களுக்கு, இல்லை அண்ணாமலை கூட சேர்த்துக்கோங்க அந்த லிஸ்ட்டில், இவர்களுக்கு மக்கள்கிட்ட இவங்கெல்லாம் மாஸ் லீடரா அப்படின்னா பார்க்குற மக்களுக்கு தெரியும். இல்லை இவங்களால போய் ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு 1 லட்சம் ஓட்டு இல்லை ஒரு 2 லட்சம் ஓட்டு இல்லை ஏதாவது ஒரு தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியுமா அப்படின்னா அதுக்கும் மக்களுக்கு விடை தெரியும். ஆனால் இவர்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது இந்திய ஆட்சியில். இதே ராஜ்நாத் சிங்கோ இல்லை ஐயா நிதின் கட்காரிக்கு கூட அந்த முக்கியத்துவம் கிடையாது. நிதின் கட்காரி அவர்கள் RSSனுடைய ஒரு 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 அதிக தீவிரமாக இருக்கிறவர். ஆனால் நிதின் கட்காரியை பற்றின அந்த மந்திரி சபையில் இருக்கக்கூடிய அந்த தரவுகள், CAG report, அதுக்கப்புறம் டெண்டர் முறைகேடுகள்லாம் வருஷ வருஷம் வெளியில் வருது. அதே வந்து அமித்ஷா அவர்களோட அந்த அமைப்பில் இருக்கிறதோ இல்லை நிர்மலா சீதாராமன் நம்ம இந்த பேங்க் ஊழல்களோ இல்லை பேங்க்குக்கு இந்த எலக்டோரல் பாண்டு ஸ்கீமு அந்த விஷயங்கள் ஸ்டேட் பேங்க் சம்பந்தமானதெல்லாம் வெளியில் வரல. அப்போ என்ன நடக்குது? ஒரே கட்சியில் மோடிஜி அவர்களுக்கு பிடித்த இல்லை அவருக்கு விருப்பமானவர்களுக்கு ஒரு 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 ட்ரீட்மெண்ட்டு, இன்னொருத்தருக்கு இன்னொரு ட்ரீட்மெண்ட். இப்போ நீங்கள் கேட்ட அந்த கேள்வி, இப்போ RSS என்ன நினைக்கணும்னா, இப்போ இன்னைக்கு கட்டார் தான் பேட்டி கொடுக்குறாரு. என்ன சொல்கிறாருன்னா, 6 JJP MLA எங்கள் கூட இருக்காங்க, ஆட்சி மாற்றம் வேணும்னு சொல்லி நீங்கள் கேட்டிருக்க கூடாது, ஏன்னா எங்களுக்கு நம்பர்ஸ் இருக்குன்றாரு. நீங்கள் தான் கட்டாரை தூக்கி போட்டீங்களே, நீங்கள் ஒரு ஒருத்தர் முதலமைச்சராக எடுத்து வந்து வச்சிங்க, அவர் என்ன பண்ணுறாரு? ஏன்னா அவருக்கு தெரியும் அந்த கெப்பாசிட்டி இல்லை. நீங்கள் என்ன நினச்சிங்க, கட்டார் வந்து எது ரொம்ப நாள் ஆயிடுச்சு மாற்றிடுவோம், நம்மால் யாருன்னா ஒருத்தர் இருக்கு, நம்ம என்ன சொல்லுவாங்க, 3 முறை 4 முறை முதலமைச்சர் ஆகிட்டா பார்த்துக்கிறேங்கன்னுவாங்க. நம்மளை பார்த்தா வணக்கம் வைக்க மாட்டாங்க, பயப்பட மாட்டாங்க, பவ்யமாக இருக்க மாட்டாங்க. இந்த சிறுபிள்ளைத்தனமான அந்த அரசியலுக்காக ஆசைப்பட்டு இவர்கள் பண்ணாங்க. கடைசியில் ஆட்சி மாற்றமாக இன்னைக்கு கட்டார் தான் அங்கே வாக்குறுதி கொடுத்துட்டு இருக்காரு.
கொடுத்துட்டு இருக்காரு,
அதே வந்து கட்டாருக்குமே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அடுத்தது இங்கே நீங்கள் சவான் அவர்களுக்கு மத்திய பிரதேசத்தில் அவர் என்ன சொன்னார்னா, எனக்கு வயசாகி போச்சு, அவரெல்லாம் மாமா மாமான்னு தான் அங்கே கூப்பிடுவாங்க.
கூப்பிடுவாங்க மாமாஜி.
மாமாஜிக்கு ஒரு வாட்டி ஓட்டு போடுங்க, குழந்தைங்களை போய் முத்தம் கொடுத்தாரு, வயசானவங்களை கெஞ்சி கேட்டார், உழைக்காத நேரம் கிடையாது, தெரு தெருவாக சுற்றி எதை எதையோ பண்ணிட்டு முதலமைச்சருக்காகன்னு பார்த்தா அதுக்கப்புறம் டாடா பை பை அப்படின்ட்டு இப்போ எம்பி சீட்டில் நிற்க சொல்லிட்டாங்க அவரை. அப்போ அவரும் யோசிப்பார்ல, எனக்கு என்ன இல்லை, நீங்களாம் 75 வயசு உங்களுக்கு பிரச்சனை இல்லை, பிரதமருக்கு 75 வயசு ரிட்டையர்மெண்ட் இல்லை, முதலமைச்சருக்கு வந்து 75 வயசு ரிட்டையர்மெண்ட்டு இல்லை 3 வாட்டி ஆயிடுச்சுன்னா அது என்ன அப்படின்றது இது சாதாரண கேள்வி தானே. இது மனசில் ஓடாது ஒரு அரசியல்வாதிக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு அரசியல்வாதிக்கும் ஓடுச்சுன்னா பிரதமர் மோடியோட நிலைமை என்ன? இவங்க எல்லாருமே போன தேர்தலில் ஒன்றாக ஒருங்கிணைந்து தான் வேலை செஞ்சுருப்பாங்க. தாமரை வரணும், நம்ம ஆட்சி வரணும், நமக்கு மந்திரி சபை கிடைக்கும், முதலமைச்சர் பதவி கிடைக்கும், நம்ம விரும்பினவங்களாம் சட்டமன்ற உறுப்பினர் ஆவாங்க, பாராளுமன்ற உறுப்பினர் ஆவாங்க, டெண்டர் எடுக்கலாம், டெண்டர் கொடுக்கலாம், பணக்காரராக இருக்கலாம், ஏழைகிட்டேருந்து காசை வாங்கலாம், ஜிஎஸ்டியை போடலாம், இப்படிலாம் பிளான் பண்ணி பண்ணது தான். ஆனால் இன்றைக்கி என்ன பண்ணுறீங்க? ரெண்டே ரெண்டு பேர் வண்டி உங்களுக்கு வண்டி பதவியில் இறக்கமே இல்லை, மற்றவர்கள் எல்லாருக்குமே ஏற்றம் இருக்கும். வசுந்தரா ராஜி என்ன பண்ணீங்க? லாஸ்ட் மினிட்ல பிரச்சாரம் பண்ணுங்க, ஜி உங்களை பார்த்துப்பார், உங்கள் மீது அபிப்பிராயம் இருக்கும், வணக்கம்லாம் வச்சார். அந்த மாமா என்ன நினச்சிது, இப்போ பாரம்பரிய பரம்பரை, ராஜ பரம்பரை, அந்த மாமா போய் இறங்கி ஓட்டுக்கிட்டுலாம் கேட்டு ஜெயிச்சாங்க. அதுக்கப்புறம் ஜெயிச்சவொடனே bye bye tata bye bye அப்படின்ட்டாரு. அப்போ அவங்களும் யோசிப்பாங்கல்ல, ராஜஸ்தான்லேயே இந்த வாட்டி அவங்களுக்கு சறுக்குது, குஜராத்தில் சறுக்குது, மகாராஷ்டிரத்தில் பிரச்சனை ஆல்ரெடி இருக்குது, மத்திய பிரதேசத்தில் பிரச்சனை இருக்குது, ஹரியானாவில் மிகப்பெரிய பிரச்சனை இருக்குது அவங்களுக்கு. அதனால் வந்து பிஜேபிக்கு இதெல்லாம் தெரியும். இதெல்லாம் தெரிஞ்சு இதெல்லாம் இவங்க முன்னாடி பண்ண தவறு. ஆனால் இது இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, ஆட்சி இருக்கிற காரணத்தில் இதெல்லாம் மூடி மறைத்து அப்படி அப்படி அப்படியே சீட்டு சிமெண்ட் போட்டு வச்சுருக்காங்க. தேசிய ஊடகங்கள் இதெல்லாம் பேசுறது. இன்னொரு தரவு சொல்கிறேன், டெல்லியில் வந்து ராகுல் காந்தி பக்கத்தில் இருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் பேசுகிறாரு. டெல்லியிலேருந்து உத்தரப்பிரதேசம் பக்கம் 1.5 மணி நேரம், 1.75 மணி நேரம் நீங்கள் வண்டி எடுத்து நாய்டாலேருந்து ஓட்டிங்கன்னா போயிடலாம், ராபேரிலிக்கு போயிடலாம், உன்னவுக்கு போயிடலாம், எங்கே வேணால் போகலாம். ஆனால் இமாச்சல பிரதேசில் அனுராக் தாக்கூருக்கு லைவ் போகிறான் எல்லாம் நாமினேஷன் ஃபைல் பண்ணுறது. பிரியங்கா காந்தி பேசுறதையோ ராகுல் காந்தி பேசுறதையோ காட்ட மாட்டேன்றாங்க. கெஜ்ரிவால் ஜெயிலேருந்து வர்றத காட்ட மாட்டேன்றாங்க. ஆனால் அசாமில் போய் மோடிஜி பேசுறத அந்த ரோட் ஷோவெல்லாம் காட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் டைம் ரோட் ஷோ பண்ணுறாரு வெஸ்ட் பெங்காலில் அப்படின்னு லைவ் காட்டுறாங்க. ஏன் ஜெயிலேருந்து வெளியில் வந்தப்போ சென்சேஷனல் நியூஸ் எதுங்க? இன்டர்நேஷனல் நியூஸ் ஆனது எது? அரவிந்த் கெஜ்ரிவாலோட கைது. ஜெர்மனி கேள்வி கேட்டான், அமெரிக்கா கேள்வி கேட்டான், ஐநா கேள்வி கேட்டான். அதை நீங்கள் வந்து அந்த செய்தியை காட்டினீங்களா? கீழே வந்து பிரேக்கிங் லைன் நியூஸ்ன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு லைன் போட்டுறீங்க. அப்புறம் ஒரு 3 நிமிஷம் கழிச்சு அதை மாற்றிடுறீங்க. அப்போது நீங்கள் நினைக்கிறீங்க மக்களுக்கு எதை கொடுக்கணுமோ அதை வண்டி கொடுக்கணும். அவங்க என்ன பண்ணுறாங்க, சோஷியல் மீடியாவில் தேடி தேடி அவங்களுக்கு வேணுன்ற செய்தி படிச்சுக்கிறாங்க. கொஞ்சம் யூடியூபர் வெளியில் போயிட்டு ஹிந்தியில் பேசி மோடிஜி அவர்களை பற்றி பேசினா தான் லட்சக்கணக்கான வியூஸ் போகும். 20 லட்சம், 40 லட்சம், 50 லட்சம், 1 கோடி. அப்போ இது என்ன காட்டுது? அப்போ அந்த மக்கள் வந்து அவங்களுக்கு என்ன உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் இருக்குது. அந்த ஆர்வத்தை இவங்க மறைச்சிட்டு இவங்க எதோ பண்ணுறாங்க. அது வந்து கெஜ்ரிவால் போன்றவர்கள், மம்தா பானர்ஜி போன்றவர்கள், ஸ்டாலின் போன்றவர்கள் அதை கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் எடுத்து விட்டுட்டு இருக்காங்க. இந்த தேர்தல் வந்து காங்கிரஸ் வர்சஸ் பிஜேபி நரேட்டிவ் இவங்க செட் பண்ண நினைக்கிறாங்க. அதனால தான் இப்பொழுது என்ன பண்ணுறாரு அமித்ஷா அவர்கள், ராகுல் காந்தி அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இவ்வளவு நாள் ராகுல் காந்தின்னு மென்ஷன் பண்ணல. அவர் என்னன்னா Modi Vs ராகுல் காந்தின்னு பிச் பண்றாங்க. ஏன்னா ராகுல் காந்தின்னு பிச் பண்ணா மோடியோட பிம்பம் மேல இருக்கு. ராகுல் காந்தியோட இமேஜை ஆல்ரெடி அவங்க டேமேஜ் பண்ணி வச்சிருக்காங்க. இவர் வீக்கானவர், இவர் ஒரு பப்பு அப்படின்லாம் சொல்லி மூளை செலவை செய்து வச்சிருக்காங்க. அப்போ இது வைக்கும்போது என்ன ஆகும்னா அவங்களுக்கு ஒரு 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 எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ் கிடைக்கும். ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, கெஜ்ரிவால் போன்றவர்கள், Akhilesh Yadav, Tejas Yadav, hello boss excuse me, Congress BJP சண்டெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சு, இது regional party versus national party, அவங்கவுங்க எங்கெங்க மாநிலத்தில் நாங்கள் எங்கள் டெரனை டிஃபெண்ட் பண்ணுறோம், இந்தியா கூட்டணி வர்சஸ் பிஜேபி, இந்தியா கூட்டணி வர்சஸ் என்டிஏ அப்படின்னு அவங்க அந்த நரேஷனை மாற்றுறாங்க. மக்கள்கிட்ட இந்த நரேஷன் தான் எடுபடும். ஒரு ராகுல் காந்தி எல்லா இடமும் போய் சுத்த முடியாது. ஆனால் அந்தந்த மாநிலத்தில் அந்தந்த மாநில கட்சிகள் சரி செய்யும் போது என்ன ஆகிடும்னா ஆட்டோமேட்டிக்காக பிஜேபியோட நாட்கள் என்னப்படும்.
மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கான இடைக்கால ஜாமீன், இது வந்து இந்தியா கூட்டணிக்கே ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு அந்த உத்தரவு வந்த 5 நிமிடத்திலேயே மமதா அவர்கள் ரியாக்ட் பண்ணியிருந்தாங்க. கெஜ்ரிவால் வெளியில வந்து இப்போ கடந்த பேட்டியில் நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் ராமரை கொண்டு வந்தால் ஹனுமன் சாலீசா சொல்ல ஒருவர் இருக்கிறார் அப்படின்னீங்க. அவர் அங்கிருந்து தான் ஆரம்பித்திருக்கிறார். தொடர்ந்து அடுத்தடுத்து அவர் பேசுறது எல்லாத்துக்கும் பதில் சொல்ல வேண்டிய இடத்துக்கு பாஜக வந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் பார்க்க முடிகிறது. கெஜ்ரிவாலுடைய இந்த வருகை அது எந்த அளவுக்கு கிரவுண்ட்ல நெருக்கடியை பாஜக உருவாக்கியிருக்கு சார்?
அதாவது இவங்க ராமர் வில்லு ராமர் அப்படின்னும் போது அவர் என்ன பண்ணுறாருன்னா, இப்போ ராமர் வந்து எனக்கும் தான் தெய்வம், ஆனால் ராமரோட பக்தன் மிக பலசாலி அனுமன் அவரோட கதையோடு வரேன் அப்படின்ற மாதிரி போயிட்டு இருக்காரு. போகிற இடத்துலலாம் இப்போ நேற்று சொல்லிட்டாங்க அடுத்த டார்கெட்டு குருக்ஷேத்ரா அப்படின்ற மாதிரி. அப்போ அவங்களோட அந்த எண்ணோட்டத்திலேயே போகிறாங்க. எங்கே எங்கே எப்படி எப்படி போகணுமோ அந்த மாதிரி போயிட்டு கூட இன்னும் ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்கிறாரு. அதாவது டெல்லியில் உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது, இந்த வாட்டி மொத்தமாக போயிடும் பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி சேலஞ்ச் பண்ணுறாரு. அதாவது டெல்லி பஞ்சாபில் உங்களை காட்ட வேண்டிய இடத்த நான் காட்டுறேன், என்னென்ன பண்ணீங்களோ எல்லாத்துக்கும் நான் பதில் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பாராத ஒரு விஷயமா வந்து பல குண்டுகளை தூக்கி போட்டுட்ருக்காரு. யார் போடுறாருன்னா கெஜ்ரிவால். என்னன்னா நிறைய பேர்களை சொல்கிறாரு, அவர் அடுக்கிறாரு. அத்வானி, எடியூரப்பா, முரளி மனோகர் ஜோஷி, சுஷ்மா மகாஜன், அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபட்னாவிஸோட பேரை சொல்கிறாரு. அதுக்கப்புறம் இன்னொன்று ரொம்ப முக்கியமாக சொல்கிறாரு, யோகி ஆதித்யனோட அரசியலை வந்து முடிக்கிற வேலையை அமித்ஷாவும் மோடிஜியும் பார்க்குறாங்க. 74 வயசு 75 வயசு ஆகிடும் அடுத்த வருஷம் வந்தா எல்லாருக்கும் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. எல்லாருக்கும் ரிட்டையர்மெண்ட் கொடுத்து அனுப்பிச்சப்போ இப்போ வசுந்தரா ராஜே முதலமைச்சர் கிடையாது, அதே மாதிரி சௌஹான் அவர்கள் அடுத்த முறை முதலமைச்சர் கிடையாது, ஃபட்னாவிஸ் சிஎம்மாக இருந்தவர் டெப்டி சிஎம் ஆக்கிட்டாங்க. இதெல்லாம் பண்ணவங்க கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்கன்னா யோகி ஆதித்யநாத்தை காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு குண்டை போடுறாரு. இதில் என்ன பியூட்டினா, ஐயா அமித்ஷா அவர்கள், நட்டா போன்றவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை அவரு ரிட்டையர்மெண்ட்டு அவருக்கு பொருந்தாது, மற்றவங்களுக்கு தான் பொருந்தும், அது பிஜேபி ரூல்ஸில் அவர் ஒண்டி எக்ஸம்டடுன்னு சொல்கிறாங்க. இதில் என்ன கேள்வினா, இந்த மற்ற பேர்லாம் இருக்காங்கல்ல, இந்த வெங்கையா நாயுடு போன்றவர்களோ இல்லை அத்வானி போன்றவர்களோ இல்லை வந்து மற்ற தலைவர்கள் யாருமே எந்த கருத்துமே சொல்லங்க, கம்முன்னு இருக்காங்க. யோகி கூட இன்னும் பேசல எதுவும். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ரோட்டில் சாலையில் நடந்து போகும்போது பாருங்க, அவர் ஒண்டி தனியாக நடந்து போகிறார், போஸ்டர் நிறைய இடத்துல யோகியோட படமோ எதுவுமே கிடையாது. உத்தரப்பிரதேச எல்லா இடத்துலையுமே வந்து மோடி அவர்களை தான் அடையாளமாக வைக்கிறாங்க. அப்போ அண்டர் கரண்ட்ல என்ன நடக்குது? வருண் காந்திக்கு ஏன் சீட்டு கொடுக்கல திருப்பி இந்த வாட்டி? இந்த மாதிரி உட்கட்சி பிரச்சனைகள் எல்லாம் என்ன பண்ணுறாருன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் போகிற இடத்துலலாம் கொளுத்தி கொளுத்தி போட்டு போறாரு. அப்போ இது என்ன ஆகுனா, யோகியோட அவர்களோட ஆதரவாளர்கள்கிட்ட ஒருவேளை அந்த மாநிலத்தில் நடந்தது இந்த மாநிலத்தில் நடந்தால் அண்ணன் யோகியோட நிலைமை என்ன இது வந்து அப்போ குஜராத் கைக்கு போயிடுச்சுன்னா அப்போ உத்தரப்பிரதேசோட நிலைமை என்ன, அந்த சிந்தனை வர ஆரம்பிக்கும். இதுதான் வழக்கமாக வந்து காங்கிரஸ் கட்சிக்கு, பிஜேபி காங்கிரஸ் கட்சிக்கு பண்ணிட்டு இருந்தது. G20 leaders, 10 அதிருப்தி தலைவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு காஷ்மீரில் ஒரு தலைவரை காட்டுவாங்க, மத்திய பிரதேசில் 2 தலைவரை காட்டுவாங்க, அதுக்கப்புறம் சசி தரூரை காட்டுவாங்க. இவங்க எல்லாம் உடனே காங்கிரஸ் வந்து இன்னும் சிறப்பாக செயல்படணும்னு காங்கிரஸ்ல இருந்தே சொல்லுவாங்க. உள்ளடி வேலை பார்ப்பாங்க. இந்த உள்ளடி வேலை, இந்த நண்டுபிடி வேலை வந்துட்டு பிஜேபியில் நிறைய இருக்குப்பா. நண்டு நம்பர் 1, நண்டு நம்பர் 2, நண்டு நம்பர் 3ன்ட்டு எல்லா நண்டுகளையும் போட்டு காமிச்சிட்டாரு. பெரிய நண்டா மேலே ஒரு நண்டு உட்காந்துருக்குது. அப்போ என்னன்னா இது நண்டு பிடிக்கிற வேலையை கெஜ்ரிவால் வந்து அவுத்து விட்டார். இப்போ இது என்ன ஆகும்னா கண்டிப்பாக உட்கட்சி பிரச்சனை அந்த கட்சியில் இருக்குன்றதை நீ வெளிப்படையாக சொல்லிட்டாரு. இப்போ உமாபாரதி போன்றவர்கள்லாம் ஒரு காலத்தில் எந்த அளவுக்கு உழைச்சாங்க, இன்னைக்கு எங்கே இருக்கிறாங்கன்னு அட்ரஸ் தெரியல. அப்போ இந்த மாதிரி எடுத்துக்காட்டு முரளி மனோகர் ஜோஷி. அப்போ இந்த மாதிரி ஒவ்வொரு எடுத்துக்காட்டை ஒவ்வொரு ஊரில் போய் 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 பேசும்போது என்ன ஆகிடும்னா, அடிப்படையில் இவங்க எல்லாமே RSS காரங்க. ஒருத்தரோட அரசியலையே முடிச்சிருக்கிறாரு இவருன்றாரு. அதில் வெங்கையா நாயுடு அந்த லிஸ்ட்டில் வருவார். இப்போ ஆந்திராவில் போயிட்டு நீங்கள் அங்கே இருக்கிற பிஜேபிக்காரனா, பா உங்கள் ஊர் பெரிய தலைவர் வெங்கையா நாயுடு, அவரே நாங்கள் அமைச்சராக இருந்தவரை வைஸ் பிரசிடென்ட்டாக ஆகி ஒன்றுமே இல்லாமல் முடிச்சு விட்டோம் அப்படின்னு 4 பேர் சொல்லும்போது அவன் யோசிப்பான், ஓ கதை அப்படி போதா, சரி அப்போ ஒரு வாட்டி இந்த வாட்டி விட்டோம், இந்த வாட்டி எதிர்கட்சியில் இருந்தால் தான் நம்ம ஆளுக்கு உண்டான மரியாதை கிடைக்கும். ஃபட்னாவிஸை அடிப்படையில் யோசிச்சு பாருங்க, ஏக்நாத் ஷிண்டேவை விட ஃபட்னாவிஸோட பொலிட்டிக்கல் அவுட்ரீச் பெருசு, பிம்பம் பெருசு. முதலமைச்சராக இருந்தவர், தொழிலதிபர்கள் எல்லாம் நன்று பயிற்சியம் பண்ணவர், RSSல டாப் லெவலில் கனெக்ஷனு.
எம்எல்ஏ
ஆமாம், இன்னொன்று அப்போ அப்படி இருக்கிற ஒரு தலைவரை வந்துட்டு அவங்க வந்து ஏக்நாத் ஷிண்டேவை கூப்பிட்டு, ஆல்ரெடி கேஸ்லாம் இருக்குது உன் மேலே, நிறைய பிரச்சனை இருக்குது, டெப்டி சிஎம் ஆயிடுன்னா அழுத்தம் கொடுத்துருந்தா ஏக்நாத் ஷிண்டே அதுக்கு ஒத்துக்கொண்டு இருப்பார். ஆனால் அவங்க அதை விரும்பலை. அவங்க என்ன பண்ணாங்க, ஏக்நாத் ஷிண்டே முதலமைச்சர் ஆகிட்டு செகண்ட் ஃபிடில் இரண்டாம் நம்பராக வந்து ஃபட்னாவிஸ் ஆட வச்சிருக்காங்க. ஃபட்னாவிஸும் அடிப்படையில் ஒரு மனிதர் தானே. நீங்கள் எப்படி பிரதமர் நாற்காலியை விட்டு இறங்க தயாராக இல்லையோ, இல்லை ஐயா அத்வானிஜிக்கு பிரசிடெண்ட்டாக அவர் நல்லா இருந்தப்போ அந்த பதவியை கொடுக்கலையோ, அதே எண்ணோட்டம் தானே எல்லாருக்கும் இருக்கும். அவங்களும் அடிப்படையில் மனிதர் தானே. யோகியும் யோசிப்பார்ல, கேம்பெயினில் போகும்போது இவருக்கு ஒரு சேர்லாம் போட்டு ஹைட்டாக நிற்க வைக்கிறாங்க பிரதமரை. முதலமைச்சர் வந்து is very popular there. Yogi வந்து உத்தரப்பிரதேசத்தில் அதிக பாப்புலாரிட்டி இருக்காரு. ஆனால் அவருக்கு அந்த முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்றது சமூக வலைதளத்தில் ஒரு பேசு பொருளாக இருக்குது, ஒரு சர்ச்சையாக இருக்குது. அப்போ யோகியோட ஆதரவாளர்கள் அதை யோசிப்பாங்கல்ல. இந்த மாதிரி விஷயங்களை வந்து, அதாவது ஒரு சைடு வந்து வேலை வாய்ப்பு இல்லை, பெட்ரோல் டீசல் விலை, பொய் சொல்கிறாங்க, 2 லட்சம் வேலை வாய்ப்பு எங்கே, பெண்களுக்கு பாதுகாப்பு எங்கே, அக்னி பார்த்து உடனே ரத்து, அந்த கேரண்டி பாருங்க, 10 கேரண்டி, 200 யூனிட் வந்து ஃப்ரீ கரண்ட்டு. அதுவும் என்ன சொல்றாரு, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் இந்திய கூட்டணியில் இருக்கிற காரணத்தினால் ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் 200 யூனிட் ஃப்ரீன்றாரு. இன்னொன்று ஹிந்தி பேசக்கூடியவர். இப்போ இங்கே தமிழ்நாட்டில் தமிழ் பேசிட்டு இல்லை ஆந்திராவில் தெலுங்கு பேசிக்கிட்டு இருந்தால் இவங்க வந்து அது சரியாக ரீச் ஆகாது, பிரச்சனை இல்லை. ஆனால் இவர் ஹிந்தி பேசக்கூடியவர். இன்னும் ஒரு நாளைக்கு எவ்வளவு தொலைவு போக முடியுமோ நான் அவ்வளோ தொலைவு போவேன், ஃபுல்லாக உழைப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அதாவது அவங்க மனைவி சொன்னாங்கல்ல, சிங்கத்தை எவ்வளோ நாள்பா வச்சு வைப்பீங்க, வரோம் வந்ததுக்கப்புறம் இருக்குது உங்களுக்கெல்லாம் நாங்களா, அது நீங்கள் நடந்துக்கிட்டு இருக்குது. வந்தவொடனே பியூட்டி பாருங்க, ரெண்டு அந்த அந்த அதுக்கப்புறமா அவங்களோட ஒரு பேசு பொருள் இல்லை. இவர் வந்துட்டவங்கன்னா எல்லாம் பொசிஷன். ஆதிஷியை பற்றி அதிகமாக பேசப்பட்டாங்க.
அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறாரு, சின்ன கட்சி சோட்டா பார்ட்டி ஹே, இந்த சின்ன கட்சியை பெரிய படா லீடர் படா கட்சியில் 4 பேரை பிடிச்சி வச்சிங்க, அவ்வளோ பயமா? என்ன பண்ணிட்டோம் நாங்கள்? 4 பேரை புட்டு உள்ளே போட்டால் எல்லாம் முடிஞ்சிருமா? இன்னைக்கு காலைல வர ராஜ்யசபா எம்பியை விட்டு ஒரு சர்ச்சை ஒன்று வருது. பாலியல் சீண்டல் யாராக இருந்தாலும் அது உண்மையாக இருக்கனாலும் அந்த கட்சிக்காரர் தூக்கி போட்டு மிதிக்கணுன்றது என்னோட தாழ்மையான கருத்து. ஆனால் எப்படி வருது, இதில் என்ன உண்மைத்தன்மை இருக்கா இல்லையான்றது நம்ம பார்க்கணும். அப்போ அந்த ஆம் ஆத்மி கட்சியை சுற்றி தொடர்ந்து சர்ச்சை வந்துக்கிட்டே இருக்குது. ஆதிஷி கூட சொன்னாங்க, என்னை வந்து கட்சியில் சேர சொல்லி நிர்பந்தம் பண்ணுறாங்க, பண்ணலைன்னா வழக்கெல்லாம் தொடருவேன்றாங்க. அதே மாதிரி அவர் சொல்கிறாரு, இது நான் ஒண்டி வரல, 4க்கு அப்புறமா பாருங்க சிசோடியாவும் உள்ளே வந்துடுவார் அப்படின்னாரு. இப்போ ஒருவேளை மணிஷ் சிசோடியா உள்ளே வர்றாருன்னா இவர் என்ன பண்ணுவாருன்னா, டெல்லியை வந்து சிசோடியா கிட்ட கொடுத்துட்டு ஆல் இண்டியா லெவலில் பாலிடிக்ஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கு அடுத்து பேஸ் செட் பண்ணுறதுக்குலாம் கெஜ்ரிவால் வந்து will emerge as a national leader. Already national leader தான். ஒரு சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, கெஜ்ரிவாலை பிரதமர் ஆக்காமல் தூங்க மாட்டாங்க போல வந்து பிஜேபிக்காரங்க RSSகாரங்கனே வருது இப்போ வாதம். காரணம் என்னன்னா, அந்த பேச்சினுடைய அந்த தன்மை அந்த மக்கள்கிட்ட போய் எளிய முறையில் புரிய வைக்கிறது. 1000 தான் படிச்சது, சப்ஜெக்ட் தெரியும், டாக்ஸி கிக்ஸு எல்லாத்துலையும் பிரித்து மேயிறாரு. எப்பா இவ்வளோ பணம் வந்தது, 50 வருஷத்தில் இவ்வளோ தான் காசு வாங்கினாங்க, ஆனால் நீ 10 வருஷத்தில் இவ்வளோ காசு வாங்கியிருக்கிறியாப்பா, கணக்கு என்னன்னு கேட்குறாரு. இவங்களுக்கு பழக்கமாக நம்பர் கேட்டாவே தரிகணத்துவம் வராது. நிர்மலா அம்மையார் சீதாராமன் என்ன சொல்கிறாங்க, எதனா ஒரு பொருள் விலை ஏறிச்சுன்னா அந்த பொருள் வாங்காதீங்க அப்படின்ட்டு போயிடுவாங்க. அது ஏன் ஏறிச்சு, எதுக்கு ஏறிச்சு, அதனுடைய பொருளாதாரம் என்ன, அது ஏன் விலைவாசி ஏறிச்சு, அதெல்லாம் இல்லை. இன்னொன்று பெட்ரோல் டீசல் விலை அதெல்லாம் கூட இறங்கி பேச ஆரம்பிச்சிடறாங்க. பீப்பா வந்து $40 இருந்தப்போ காங்கிரஸ் கட்சி விலை ஏற்றுச்சுன்னு சொல்லி பேசுனீங்களே, இப்போ என்ன அப்படின்ற மாதிரி அந்த 10 கேரண்டி சொல்லியிருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்திய கூட்டணியோட ஒத்து போகுது எல்லாம். அதாவது இப்போ வாக்காளர் என்ன நினைப்பாங்க, இந்திய கூட்டணிக்கு ஓட்டு போட்டால் அக்னி பார்த்து அன்னைக்கே ரத்து, ஏன்னா எல்லா கட்சியும் சொல்லியிருக்கு, அதில் பின்னாடி போக முடியாது. அதே மாதிரி கரண்ட் வந்து ஒரு 100 யூனிட் 200 யூனிட் கொடுக்குறோம் அப்படின்ற அந்த ஒரு உத்தரவாதத்தை அவங்க கொடுக்குறாங்க ஒரு சில மாநிலத்தில். அதே மாதிரி வேலை வாய்ப்பை பற்றியும் எல்லா கட்சியும் சொல்லுது. நீட் தேர்வு போன்ற விஷயங்கள் வந்து குறுக்கீடு இருக்காது, ஜிஎஸ்டி நாங்கள் கம்மி பண்ணுறோம். இதோட ரொம்ப முக்கியமான ஒரு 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 அறிவிப்பு, அதாவது வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜியும் அது சொல்கிறாங்க, ஓரளவுக்கு சமாஜ்வாடியும் அதை சொல்கிறாங்க, திமுக அதை சொல்லியிருக்கு, கெஜ்ரிவாலும் அதை இப்போ வந்து சொல்லியிருக்காரு. என்னன்னா விவசாயிகளுக்கு அவங்களோட அந்த கொள்முதல் பரிசு வந்து உறுதி செய்யப்படும், தொகை வந்து உறுதி செய்யப்படும்.
சுவாமிநாதன் கமிட்டி.
சுவாமிநாதன் கமிட்டி பிரகாரம் என்ன பரிந்துரை இருக்கோ நாங்கள் அதை கேட்போம் அப்படின்றாங்க. இதெல்லாம் வந்து இந்த பிரச்சாரம் மக்கள்கிட்ட போய் சேர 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 வாக்கு விகிதாச்சாரம் பிஜேபிக்கு குறையும், ஆம் ஆத்மி கட்சியோ இல்லை இந்திய கூட்டணிக்கோ இல்லை காங்கிரஸ் கட்சியோ கூடும்.
இதில் இன்னொன்று சார், குறிப்பாக சத்திரியர்கள் அந்த ப்ராப்ளம் வரும்போது கூட தாக்கூராக இருக்கிறார் யோகி, ஆனால் அவருக்கு மரியாதை கொடுக்கல அப்படிங்கிறது எங்களுக்கானது தான், எங்கள் சமூகத்தை புறக்கணிப்பது தான். ஒருவேளை சட்டமன்றம்னு வந்தால் நாங்கள் யோகிக்கு போட்டு போகிறோங்கிற மாதிரி அந்த அமைப்புகளை சார்ந்தவர்களே பேசினது கூட நம்ம பார்க்க முடிந்தது. அப்போ வந்து பாஜகவினுடைய சோசியல் இன்ஜினியரிங்குள்ள இப்போ அவங்களே ட்ராப் ஆயிட்டாங்களா பல சமூகங்களை பிரித்து ஆடின கேம்ல?
இல்லை, அது சமூகத்தை பிரித்து ஆடின கேமை தாண்டி அந்த சமூகத்தினுடைய தலைவர்களாக, அதாவது இப்போ எடியூரப்பா வந்து பீக்கில் இருக்காருங்க கர்நாடகத்தில், இன்னொரு எடுத்துக்காட்டு. அப்போ வந்து எடியூரப்பா வந்து அவங்க காலி பண்ணுறாங்க. எடியூரப்பாவை காலி பண்ணோன்னு அந்த சமுதாய மக்கள் என்ன நினச்சிட்டாங்க, அப்போ நாங்கள் எடியூரப்பாவுக்கு தான் ஓட்டு போட்டுருந்தோம், உங்கள் மேலெல்லாம் எங்களுக்கு ஈடுபாடு கிடையாதுன்ற மாதிரி ஒரு முடிவு எடுத்தாங்க. இன்னி வரையிலும் இப்போ அந்த ஒக்கலிகா கம்யூனிட்டியை யார் கட்டுக்கோப்பாக ஆள்றதுன்றது அந்த சண்டை இன்னமும் போயிட்டு இருக்குது அங்கே. என்னதான் வந்து நீங்கள் வந்து இப்போ இவர் முன்னாள் பிரதமர் தேவகவுடா அவங்கெல்லாம் நீங்கள் குமாரசாமிலாம் சொன்னாலும் அதே கம்யூனிட்டிலேருந்து காங்கிரஸ்லேருந்து ஒரு ஸ்ட்ராங் லீடர் வராங்க, இல்லை டிகே சிவகுமார் போன்றவர்கள்லாம் வந்துட்டு ஒரு அரசியல் பண்ணும்போது ஓரளவுக்கு அது பிரியுது, உடையுது. அப்போ இது வந்து நமக்கு ஒரு எடுத்துக்காட்டு. அதே மாதிரி எடுத்துக்காட்டு உத்தரப்பிரதேசல நடக்கும், வரும். இப்போது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், முஸ்லீம் MY vote பேஸ்ன்னுவாங்க உத்தரப்பிரதேசத்தையும் பீகாரை பொறுத்தவரையிலும் முஸ்லீம் யாதவ் ஓட்ஸ். இந்த முஸ்லீமும் யாதவும் பார்த்தீங்கன்னா சேர்ந்து பயணம் பண்ணக்கூடிய அந்த வாக்காளர்கள். இந்த வாக்காளர்கள் எப்பெல்லாம் சேர்ந்து பயணம் பண்ணாங்களோ அப்பொழுதெல்லாம் வந்து முலாயம் சிங் யாதவ் கொடி கட்டி பிறந்தார். அப்பொழுதெல்லாம் வந்து லாலு பிரசாத் யாதவ் உச்ச கொம்பில் இருந்தார். அவரை வந்து அதாவது ஒரு தலைவர் வந்து பிரதமரை கேள்வி கேட்க முடியும், பிரதமரை நிப்பாட்ட முடியும்னா அது வந்து லல்லுபால முடியும் அப்படின்ற மாதிரி அந்த ஒரு தோரணைக்கு சொந்தக்காரராக இருந்தார். அப்போ அந்த மாதிரி ஒரு கன்சாலிடேஷன் ஆகக்கூடிய சாத்தியக்குறு சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிட்டு இருக்கு. அதே மாதிரி அதர் ஓபிசிஸ் நீங்கள் சொன்ன மாதிரி தாக்கூர்ஸ் ஆகட்டும், இப்போ இவங்கெல்லாம் வந்து என்ன நினைப்பாங்கன்னா இவருக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறாங்க யோகி ஆதித்யநாத். யோகி ஆதித்யநாதோட வேட்பாளர் யார் யார் அப்படின்னு பார்க்க போனால் யோகி ஆதித்யநாத் அவரோட மேற்பார்வை இல்லாமல் நிறைய இடத்துல வந்து இவங்கள சீட்டு கொடுத்துருக்காங்க. இப்பொழுது இன்னைக்கு காலையில் ஒரு செய்தி, அதாவது நேற்றுலேருந்து ஓடிக்கிட்டு இருக்குது, இன்னைக்கு காலையில் உறுதி செய்யப்பட்டது என்னன்னா, பிஜேபியில் ஒருத்தர் சீட்டு கொடுக்கல, அவர் என்ன பண்றாரு, போய் சமாஜ்வாடியில் கட்சியில் சேர்ந்து சமாஜ்வாடியில் அறிவித்த கேண்டிடேட்டை மாதிரி இவரை வேட்பாளராக போடுறாங்க. ஒரு எம்பி கேண்டிடேட், ஆல்ரெடி எம்பியாக இருந்திருக்கிறவர், ஒரு சாதாரணமான ஆள் கிடையாது. இப்போ இது வந்து முந்தைய காலத்தில் காங்கிரஸ் கட்சியில் பார்த்தோம், இன்னைக்கு பிஜேபிலே நடக்குது. உதாரணத்துக்கு 25 பேர் மீது வழக்குகள் நிலுவையில் இருக்குங்க. அதில் 23 பேர் வந்து பிஜேபியில் சேர்ந்த உடனே அவர்கள் நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. அவர்கள் மீது இருக்கிற வழக்கெல்லாம் தள்ளி வைக்கப்படுகிறது. 100 சீட்டுக்கு மேலே பிஜேபி சிட்டிங் கேண்டிடேட்டை மாற்றுறாங்க. 30 விழுக்காடுக்கு மேலே மற்ற கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு சீட்டை கொடுக்குறாங்க. இப்போ இதெல்லாம் உள்ளடி பிரச்சனை இருக்காதா? நான் வந்து பிஜேபிக்காரன், நான் இங்கேயே 10 வருஷமாக உழைக்கிறேன். நேற்று காங்கிரஸ்லேருந்து ஒருத்தர் வருவார், உதாரணத்துக்கு வருண்காந்தி சிட்டிங் சீட்டில் காங்கிரஸ்லேருந்து புதுசாக வந்து சேர்ந்தவங்களுக்கு 2017 18 வந்து சேர்ந்தவங்களுக்கு சீட்டு கொடுத்துருக்காங்க. வருண்காந்தி தூங்கும்போது என்ன நினைப்பா போல, நான் எவ்வளோ உழைச்சிருப்பேன், எனக்கு யார் ராகுல் காந்தி, என் அண்ணன் முறை, என் தம்பி முறை. ஆனால் குடும்ப அரசியல் அது இது, குடும்பம் பிரிஞ்சு போச்சு, பழைய பகை அது இதெல்லாம் இல்லை. இன்றைக்கும் பார்த்தா பேசிக்கிற நிலைமையில தான் இருக்கிறாங்க. ஆனால் கொண்ட கொள்கை நான் பிஜேபியோட தான் இருப்போம், நானும் எங்கள் அம்மாவும் முடிவு பண்ண காரணத்தால இங்கேயே இருக்கிறோம். நான் எனக்கு சீட்டு கொடுக்காம பண்ணன்றது வருண்காந்தி பிரச்சாரம் எங்கன்னா பண்ணி நீங்கள் பார்த்தீங்களா? ஒரு காலத்தில் வருண்காந்தி ஸ்டார் கேம்பெயினர் 2014 அப்போல்லாம். இன்ஃபேக்ட் ஓவராக பைத்தியம் மாதிரி பேசி இந்துக்கள் அடித்தா அந்த கையை நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா அப்படின்லாம் ஒரு சர்ச்சை பேசியில் மாட்டி கோர்ட்டால் தண்டிக்கப்பட்டவர், கோர்ட்டு கூப்பிட்டு வார்ன் பண்ணுச்சு. அந்த வருண்காந்தி இன்னைக்கு யூசேஜ் இல்லை. அப்போ இந்த மாதிரி நிறைய எடுத்துக்காட்டுகள் இருக்குது. அதே மாதிரி யோகி ஆதித்யநாத்துக்கு ஒரு சில தொகுதியில் இவருக்கு சீட்டு கொடுக்கணும்னு நினச்சப்போ அந்த இடத்துலலாம் ஓவர் ரூல் பண்ணியிருக்காரு அமித்ஷா. ஏன் வந்து இவர் வெளிப்படையாக சொல்லலாம்? இப்போ இவ்வளோ பெரிய சர்ச்சையாக இருக்குல்ல, இந்த வசுந்தரா ராஜி அவர்களாகட்டும், இல்லை சவான் அவர்களாகட்டும், இல்லை ஃபட்னவிஸ் அவராகட்டும், இல்லைனா வந்து யோகி ஆகட்டும், ஏன் வந்து இல்லை இல்லைங்க அது எங்கள் பிரச்சனை, எங்கள் தலைவர், எங்கள் ஒப்பற்ற தலைவர் மோடி தான், மோடியை நாங்கள் பிரதமர் ஆக்கிறதுக்கு உட்காருவோம்னு ஏன் ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு பண்ணலாமே, இல்லை பிரச்சாரத்தில் சொல்லாமே, ஏன் வெளிப்படையாக சொல்லலை? கெஜ்ரிவால் சொல்லி 48 மணி நேரம் ஆச்சுங்க. பிஜேபி ஐடி செல், அதாவது அமித்ஷாவோட அந்த ஐடி செல்லில் என்ன இருக்கோ அவங்க தான் அதை ட்வீட் பண்ணுறாங்க, அவங்க தான் பேசுகிறாங்க. நட்டா போன்றவர்கள், அமித்ஷா போன்றவர்கள் தான் பேசுகிறாங்க, மற்ற தலைவர்கள் பேசலை. அப்போ என்ன, அப்போ அங்கே உள்ளே இருக்கிற அந்த பிரச்சனை இருக்குதானே, அதுதான் கெஜ்ரிவால் எல்லா இடத்துலையும் போட்டு உடச்சி காட்டிக்கிட்டு இருக்கிறார்.
ஒரு நிறைவு கேள்வி சார். திரு நிதிஷ்குமார் அவர்கள் பிரதமருடைய பக்கத்தில் தாமரை கொடியை பிடிச்சபடி ரொம்ப சைலண்டாக நேற்று அந்த ரேலி வீடியோ வைரல் ஆகிட்டு இருக்கு. உங்களை இந்தியா கூட்டணியில் எப்படி வச்சுருந்தாங்கன்னு நீங்கள் என்னவா இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சமூக வலைதளங்களில் கேள்வி எழுது. நிதிஷ்குமாரனுடைய இந்த நிலையை பார்த்து பாஜகவின் கூட்டணி கட்சியில் என்ன புரிஞ்சுக்கணும் நிறைவா?
அதாவதுங்க, கொஞ்சம் வியூகிக்கணும். ஒரு விஷயம் கிடைக்குது அப்படின்றதுக்கோசரம் அதுக்கு உடனே உடனே ஆசைப்படக்கூடாது. அதாவது அவரை எந்த அளவுக்கு மரியாதையாக வச்சுருந்தாங்க. நிதிஷ்குமார் வந்து வயது முதிர்வு, அனுபவசாலி, 3 முறை பிரதமர் முதலமைச்சராக இருந்தவர், பிரதமராக்கிற தகுதி இருக்கு. அப்படி இருக்கிற வேலையில் அவரை ஒருங்கிணைப்பாளராக போடலாமா வேணாமான்னு ஒரு பேசுபொருள். ஒருங்கிணைப்பாளராக போடலை அப்படின்ற அந்த கோபத்தில் கோச்சிக்கிட்டு என்ன பண்ணார், ராஜினாமா பண்ணிட்டு அந்த பதவியிலேருந்து அங்கே போய் சேர்ந்துட்டார். இப்போ அங்கே என்ன கிடைக்கும்? ஆல்ரெடி அமித்ஷா, நட்டாஜி, ராஜ்நாத் சிங்கு அவங்க 3 2 3 4 5 உட்காந்துருக்குறாங்க. அதை தாண்டி நிர்மலா சீதாராமன் போன்றவர்கள், ஜெய்சங்கர் போன்றவர்கள் உட்காந்துருக்காங்க. 1 to 10 உள்ள என்ட்ரியே ஆக முடியாது. ஒரு வேளை பிஜேபி ஜெயிச்சதுன்னா யூனியன் மினிஸ்டர் தான் ஆக முடியும். அதுக்கு நீங்கள் வந்து கௌரவமாக இங்கே இருந்திருக்கலாம். இன்றைக்கி போயிட்டு நீங்கள் உங்கள் சின்னத்தை பிடிக்காம தாமரையை பிடிச்சிட்டு இப்படி நிற்கிறீங்க ஓரமாக. கிட்டத்தட்ட நிறைய முதலமைச்சருக்கு இந்த நிலைமையை பண்ணி விட்டுருக்காங்க. உதாரணத்துக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தமிழகத்தில், அதே மாதிரி நிதிஷ்குமார் ஆக்கி விட்டாங்க. நீங்கள் உங்களோட கொள்கையை வந்து ஒரு வாட்டி அடமானம் வைக்கலாம், அடமானமாக வைக்கிறதையே நீங்கள் ஒரு தொழிலாக பண்ணீங்கன்னா இந்த மாதிரிலாம் ஆகும். அதாவதுங்க, அவர் வந்து ஒரு டால் லீடராக இருந்தார். இப்போ அவர் மீது அந்த மக்கள் அதிருப்தியோ இல்லை அவரோட நிலைப்பாடை பார்க்கும்போது காங்கிரஸ் கட்சிக்காரர்கள் வந்து விமர்சனம் பண்ண மாட்றாங்க, பாவம் பார்க்குறாங்க. ஒரு அரசியல் தலைவரை பாவம் பார்க்குறதுன்றது ரொம்ப மோசமான ஒரு சூழ்நிலை. அந்த ஒரு சூழ்நிலைக்கு ஐயாவை வந்து இன்னைக்கு தள்ளி விட்டாங்க. அதற்கு காரணம் அவர் தான். அவர் தான் இந்த அரசியலை விரும்பினார். ஏங்க நீங்கள் பார்க்கணும், உத்தவ் தாக்கரேக்கும் பாரதிய ஜனதா கட்சிக்கும் ஒரு நெருக்கமான ஒரு நட்பு இருந்தது. உத்தவ் தாக்கரேக்கு என்ன பண்ணாங்க? கட்சியை உடைச்சி கட்சியை பிரித்து இது பண்ணாங்க. நாளைக்கு உங்களை அது பண்ண மாட்டாங்கன்னு என்ன நிச்சயம்?
ஏன் வந்து போய் சேர்ந்தீங்க? அப்போ சேர்ந்தா இது மாதிரி நீங்கள் இப்போ நீங்கள் இங்கே இருந்தால் ராகுல் காந்தியை ராகுல் அப்படின்னு கூப்பிடலாம். அவருக்கு அந்த வயசு இருக்குது. ராகுல் காந்தியை பிரதமர் ஆக்குனா பிரதமரை ராகுல் அப்படின்னு சொல்லி கூப்பிடலாம். நிதிஷ்குமார் மோடிஜியை கூப்பிட முடியுமா? கனவுலோட நினச்சி பார்க்க முடியாது. மோ அப்படின்னும் போது அப்படியே செக்யூரிட்டி தூக்கின்னு போயிடுவாங்க. தூக்கின்னு போயிட்டு அதுக்கப்புறம் அது என்னவோ அவர் உள்ளே இருக்கிறாரா வெளில இருக்கிறாரா இல்லை சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிட்டு ஜி மோடிஜி சொல்ல வந்தால் அதுக்குள்ளே மோனும் போது தூக்கிட்டாங்கன்ற மாதிரி விளக்கம் தான் கொடுக்க முடியும். யோசிச்சிருக்கணும். தப்பு பண்ணிட்டாரு. ஒருவேளை அதாவது பிஜேபி ஜெயிச்சாலும் நஷ்டப்பட போகிறது நிதிஷ்குமார், பிஜேபி தோத்தா அதிக நஷ்டப்பட போகிறது நிதிஷ்குமார். எப்படி பார்த்தாலும் வின் வின் சுச்சுவேஷன் சொல்லுவாங்க. இவருக்கு வந்து இது லூஸ் லூஸ் சுச்சுவேஷன். அதான் நிதிஷ்குமாருக்கு நம்ம பார்க்குறது தெரியுதுல்ல, அந்த முக்கியத்துவம் என்பது தெரியுதுல்ல.
பார்ப்போம் சார், ஒரு விரிவான உரையாடல். இந்த தேர்தல் ஒரு தலைமுறைக்கான தேர்தல் அப்படிங்கிற மாதிரி இந்தியாவினுடைய அரசமைப்பு சட்டத்தை தான் பிரதானப்படுத்தி ராகுல் பிரச்சாரங்களை செய்து கொண்டிருக்கிறார். அதனுடைய பல நுவான்சஸை உங்களுடைய நீண்ட பத்திரிகையாளர் அனுபவத்திலிருந்து பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.